யார் கம்ஃபர்ட் ஜோனை வந்து கொடுத்தா செலிபிரிட்டிஸ்ல?
நீ வேலையே தெரில போ அப்படின்னு தமிழ் இண்டஸ்ட்ரி வந்திருந்தாங்க. நான் எது பண்ணாலும் தூக்கி தூக்கி கீழே போடுவாங்க. ஒரு தடவை டீ எல்லாம் கூட எடுத்து என் மேலே ஊற்றிட்டாங்க. 3 வேளைக்குமே பழைய சாதம் சாப்பிட்டு நல்லா வெயிட் போட்டுச்சு. 85 கிலோ ஆயிட்டேன். அதுக்கப்புறம் வெயிட் குறைக்கணும் போது ரொம்ப கஷ்டப்பட்டேன். கண்ட்ரோல் பண்ணின உடனே அது என்னால் முடியல, என்னால் சுத்தமாக முடியல. சில யூடியூப்லாம் பார்த்து டயட் இருந்தேன். திடீர்னு ஏதோ உட்காந்த உடனே நம்மளை சுற்றி ஈர்க்கப்பட்டு வர்றது திருநங்கை கிடையாது. அது வந்து நான் பிறந்ததுலேருந்தே நான் ஒரு பொண்ணுன்னு நான் வளர்ந்துட்டு இருக்கேன். குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் இல்லை நம்ம அப்படி இருக்கிறோம். நம்ம
நல்லா கருப்பா நல்ல கலரா இருக்கு மேம், ட்ரை ஆயிடுது. எப்படி அதை மெயின்டைன் பண்றீங்க நீங்க?
ஆலிவேரா ஜெல் இருக்கு இல்லையா, அது ஃபுல்லா உள்ள இருக்கிற அந்த ஜெல்லெல்லாம் எடுத்துட்டு ஒயிட் முட்டை இருக்கு இல்லையா, மிக்சியில் அடிச்சு க்ரீம் மாதிரி ஃபுல்லா ஹேர்ல போட்டு ஷாம்பு செட் ஆகுதோ போட்டு குளி.
மேக்கப் ஆர்டிஸ்ட் வந்து இதுல நீங்க ஃபீல்டுல ஒர்க் பண்ணிருக்கீங்க, யார் யாருக்கெல்லாம் ஒர்க் பண்ணிருக்கீங்க?
Anushka ma'am, Shreya ma'am, Taapsee ma'am, அப்புறம்
Meenakshi Faculty of Allied Health Science, BSc Technology courses, apply now.
Health Talkies நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கோங்க மிஸ் ஜீவா அவர்கள். ஹலோ மேம், எப்படி இருக்கீங்க?
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன்.
ஸோ ரொம்ப அழகா இருக்கீங்க. ஸோ உங்களை பார்த்தோன்னே ஃபர்ஸ்ட் அந்த முடி தான் எனக்கு ரொம்ப அட்ராக்டிவா இருக்கும். ஸோ வந்து அந்த ஹேர் கேர் ரகசியம் சொல்லுங்க மேம்.
ஹேர் கேருன்றது வந்து நல்லா சாப்பிடுவேன், நல்லா தூங்கி எந்திரிப்பேன், அவ்வளோதான். வாரத்துக்கு 3 வாட்டி ஹேர் ஆயில் வச்சு வாஷ் பண்ணுவேன். உள்ளுக்கு அதிகமாக எடுத்துக்கணும். ஹேர் ஆயில் வந்துறது ஓகே தான், அது ப்ரொடெக்ட் பண்ணும். ஆனால் உள்ளேயும் அதிகமாக இன்டென்ஸ் வந்து நிறைய எடுத்துக்கணும். அதை எடுத்துக்கிட்டா நம்ம ஹேர் ரொம்ப நல்லா சேஃபாக இருக்கும்.
ஓகே
நானும் உடலை ஒரு 3 months 4 months நான் சரியாக கவனிக்கல, நிறைய பிரேக்கேஜ் ஆச்சு. வீடு மாறின தண்ணி செட் ஆகலை, நிறைய எனக்கு ட்ரை ஆயிடுச்சு ஹேர். அதுக்கப்புறம் இப்போ நான் ஹேர் கேர் மறுபடியும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ போயிட்டுருக்கு நல்லபடியாக.
ஓகே மேம், அப்படியே பார்த்தோன்னே ரொம்ப வந்து நல்லா கருப்பா நல்ல கலரா இருக்கு மேம். ஸோ இப்போலாம் அப்படியே ஒரு மாதிரி ட்ரை ஆயிடுது. எப்படி அதை மெயின்டைன் பண்றீங்க நீங்க டெய்லி ரொட்டீன்ல?
ஹேர்க்கா மெயின்டைன் வந்து ஒன்றும் இல்லை. வீக்லி ஒன்ஸ் வந்து ஆலிவேரா ஜெல் இருக்கு இல்லையா, ஆலிவேரா ஜெல் வந்து எங்கள் வீட்டு மொட்டை மாடியில் பக்கத்து வீட்டுக்காரங்க போட்டிருக்காங்க, கேட்டு வாங்குவேன்.
ம்
அது ஃபுல்லாக உள்ளே இருக்கிற அந்த ஜெல்லெல்லாம் எடுத்துட்டு அதோட ஒயிட்டு முட்டை இருக்கு இல்லையா, முழுசாவே போட்டு மிக்சியில் அடிச்சிருவேன்.
ம்
அது ஒரு க்ரீம் வந்து க்ரீம் மாதிரி ஃபுல்லாக ஹேரில் போட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு உங்களுக்கு என்ன ஷாம்பு செட் ஆகுதோ போட்டு குளிச்சுட்டா அது கொஞ்சம் ஷைனிங்காக இருக்கும். சீரம் உங்கள் ஹேருக்கு என்ன செட் ஆகுதோ ஒரு சீரம் வாங்கி போட்டுட்டு அதை பாதுகாத்துக்கணும். முடியை தலையை வச்சு போட்டு எங்கேயும் சுத்தாமல் எங்கேயும் போகிற இடத்துக்கு மட்டும் வந்து கிளச் போட்டு லாக் பண்ணிடுவேன், அவ்வளோதான். மற்றபடி நல்லாயிருக்கும் ஹேர். அதான் உள்ளே எடுத்துக்கணும். அந்த பூசணி விதை ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. நான் எடுத்து பார்த்ததுக்கு அப்புறமா தான் சொல்கிறேன். எப்போவுமே நான் ஃபேக்காக சஜஸ்ட் பண்ண மாட்டேன்.
ம்
பூசணி விதை எடுத்துப்பேன், அது கொஞ்சம் நல்லா இருக்கும். டெய்லி 2 ஸ்பூன் சாப்பிடுவேன் உள்ள.
ம்
அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர்மெலன் சீட்ஸு இதெல்லாம் கிடைக்கும். அதெல்லாம் கூட அப்பப்போ சாப்பிடுவேன்னா பூசணி விதை அதிகமாக எடுத்துப்பேன். அது மோர் குடிப்பேன்.
ம்.
முருங்கைக்கீரை இருக்கு இல்லையா, அதை நான் வறுத்து பொடி பண்ணி வச்சுருப்பேன். மோரோட போட்டு மிக்சியில் அடித்து வடிகட்டி நான் மோர் டெய்லி குடிப்பேன். அது
காம்பினேஷனே டிஃப்ரெண்டா இருக்கே, நல்லா இருக்குமா மேம்?
நல்லாயிருக்கும், நல்லா இருக்கும்.
ஆ.
எங்க அம்மா சொன்னாங்க, முடி வளரணும்னா அது ஒரு விஷயம்தான்.
ஆ. ஆ.
நம்ம நல்லா தூங்கி எந்திரிக்கணும், உடம்பு ஹீட் இல்லாம பார்த்துக்கிட்டாலே போதும். நானும் இந்த ஸ்மூத்திங் கரெக்டிங்லாம் பண்ணியிருக்கேன். அதனால தான் ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு.
ம்.
ஸோ அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது.
ம். அப்போ ஹேர் கேர் தாண்டி ஸ்கின் கேர் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஸ்கின் கேர்லையுமே சிடிஎம் ப்ராசஸ்ல ஆரம்பிச்சு நிறைய ப்ராசஸ் பண்றாங்க. அதெல்லாம் பண்றீங்களா, இல்லை வந்து நார்மலா நான் வந்து ஹோம் ரெமெடி வச்சு நான் வீட்லயே ஏதாவது பண்றேன்னு பண்றீங்களா?
இல்லை, அப்படி நான் வீட்டில் நான் செயற்கையாக பண்ணுற அளவுக்கு முதலாம் இல்லை, பண்ணல. ஃபேஸ் வாஷ் வந்து நார்மலாக வாஷ் பண்ணிட்டு விட்டமின் சி சீரம் நான் ரெகுலராக எடுக்கிறேன்.
ம்.
டெர்மாலஜிஸ்ட் ஒருத்தவங்க எனக்கு சஜஸ்ட் பண்ணாங்க, விட்டமின் சி சீரம் எந்த பிராண்ட் வேணாலும் எடுக்கலாம், நான் அதை எடுப்பேன்.
ம்.
அது மட்டும்தான். அப்புறம் சன்ஸ்கிரீன் எடுத்துகிட்டு இருக்கேன், வேறு எதுவுமே கிடையாது, அவ்வளோதான்.
ஓகே, வேற எதுவுமே கிடையாது.
மாய்ஸ்சரைசர் வந்து ஸ்னைல் 99 சொல்கிறேன்னா அது யூஸ் கொரியன் ப்ராடக்ட், அது ஒன்று யூஸ் பண்ணுறேன், அவ்வளோதான்.
ம். Okay. Okay ma'am.
Night வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு ரொம்ப அழுத்தி துடைக்காம வச்சு பண்ணுறேன்.
So hair care, skin care இதெல்லாம் தாண்டி ஃபிட்னஸ் அப்படின்றது நீங்கள் வந்து டிராஸ்டிக்காக ஒரு வந்து 18 kg குறைக்கிறதா கேள்விப்பட்டோம். ஸோ அதை பற்றி சொல்லுங்க மேம், அந்த ஜேர்னி எப்படி இருந்துச்சு, எப்படி நீங்கள் லாஸ் பண்ணீங்க வெயிட்?
ஒரு ப்ராஜெக்டுக்காக வெயிட் போடணும்னு சொன்னாங்க. எனக்கு சேலஞ்சிங்காக இருந்தது. ஏன்னா நம்ம வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கதாபாத்திரமாக பண்ணணும்னு ஆசை இருக்குது. ஸோ அதுக்கு இது ஒரு தடையாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சரி பண்ணலான்னு சொல்லிட்டு வெயிட்டு போடும்போது பார்த்தீங்கன்னா பழைய சாதம் வெயிட் போடாது. பட் அது அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கும் போது வெயிட் போடும். ஆனால் அது நிறைய பேர் இப்படி சொன்னாங்கன்னு நானும் பழைய சாதமாக நல்லா சாப்பிட்டேன், ருசியாக இருக்குமா நிறைய.
ம்.
நான் காலையில் பழைய சாதம் சாப்பிட்டேன். அப்புறம் 3 வேளைக்குமே பழைய சாதம் சாப்பிட்டு அதுக்கு சைட் டிஷ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சு சாப்பிட்டேன். ஸோ நல்லா வெயிட் போட்டுச்சு.
ஆ.
85 கிலோ ஆயிட்டேன். அதுக்கப்புறம் படம் முடிஞ்சிருச்சு. முடிச்சதுக்கப்புறம் வெயிட் குறைக்கணும் போது ரொம்ப கஷ்டப்பட்டேன். என்னால் கண்ட்ரோல் நல்லா சாப்பிட்டுட்டு திடீர்னு கண்ட்ரோல் பண்ணின உடனே அது என்னால் முடியல, என்னால் சுத்தமாக முடியல. அப்புறம் சுகரை அவாய்ட் பண்ணணும்னு சொன்னாங்க. என்ன இருக்க போது ஒரு வாரம் சேலஞ்சாக இருக்கலாம்னு சுகர் கொஞ்சம் அவாய்ட் பண்ண உடனே டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுது. அப்புறம் சுகர் சுத்தமாக அவாய்ட் பண்ணேன். எனக்கு டீ காஃபி குடிக்காமல் இருக்க முடியாது, அது மட்டும் ஒரு நாளைக்கு ஒன்று இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வெயிட் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. அப்புறம் ஜிம்மு போய் ஜாயின் பண்ணேன். 75 கிலோ வரைக்கும் வந்துட்டேன். ஆனால் 75 கிலோ வந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கூட குறையவே மாட்டேன்ருச்சு. எவ்வளோ ஒரு பட்னி இருந்து பார்த்துட்டேன். சில இந்த யூடியூப்லாம் பார்த்துட்டு டயட் இருந்தேன். அது இருக்கும்போது என்னன்னா திடீர்னு ஏதோ உட்காந்த உடனே நம்மளை சுற்றி பறவையா பறக்கும்ல, அந்த மாதிரிலாம் இருக்கும்.
ம்.
எனக்கு எந்திரி எந்திரிம்பாங்க. எனக்கு அப்படின்னு தான் சொல்லுவேன். அது கை கூட வராது. அது என் பிரம்மையா கை வந்து இப்படி காட்டுற மாதிரி இருக்கும். ஆனா என்னால எதுவுமே பண்ண முடியாது, உட்காந்துருப்பேன். ஒரு நிமிஷம் அந்த 1 மினிட் தாண்டதுக்கு அப்புறமா தான் இங்க என்ன நடக்குதுன்றது தெரியும். அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு. அப்புறமா தான் சொன்னாங்க, பைத்தியம் மாதிரி இப்படிலாம் பண்ணாத, சாப்பிடு, கரெக்டா சாப்பிடு அப்படின்னாங்க.
ஆ.
அப்புறம் எனக்கு தெரிஞ்ச ஜிம்ல இருக்கிற ஒரு மாஸ்டர் வந்து சொன்னாங்க, காலையில சாப்பிடுங்க, சாப்பிடாம இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்டுட்டு காலையில சாப்பாடை ஸ்கிப் பண்ணக்கூடாது. மத்தியானம் நைட் சாப்பாடு ஸ்கிப் பண்ணா பிரச்சனை இல்லை, மத்தியானமும் காலையிலயும் சாப்பிடணும். சாப்பிடுவேன். கொஞ்சம் கரெக்டாக எடுத்துக்க ஆரம்பித்தேன். இப்போ 70 கிலோ, 68 கிலோ, 69 மாறி மாறி வந்துட்டு இருக்கு. ஷூட்டிங் எங்கேயாவது வெளியில சுத்தும் போது காஃபில சர்க்கரை போட்டு எடுத்துக்கிறேன். அதனால கொஞ்சம் அப்படி இருக்கு, மற்றபடி நல்லா இருக்கு.
Okay ma'am. So இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி மயக்கமாக வரப்போ சில டயட்ஸ்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னீங்க. இப்போவுமே நிறைய பேர் வந்து அந்த மாதிரி டக்குன்னு நான் வெயிட் குறைக்கணும்னு நிறைய பேர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் கொஞ்சம் சொன்னீங்கன்னா யாரும் ட்ரை பண்ணாமல் இருப்பாங்க.
ஆமா, கண்டிப்பா அது பண்ணக்கூடாது. ஏன்னா வெயிட் அது வந்து என்ன சொன்னாங்கன்னா, யூடியூப்ல வருது எல்லாத்தையுமே பார்த்து நம்பக்கூடாது. ஏன்னா என் உடம்புக்கு ஒத்துக்கும், சொல்றவங்க உடம்புக்கும் ஒத்துக்கும், மத்தவங்களுக்கு ஒத்துக்காம போவோம். அதனால சாப்பாடை மட்டும் டக்குன்னு குறைச்சிட்டு நான் ஃப்ரூட்ஸா சாப்பிட போறேன், நான் ஜூஸா குடிக்க போறேன் பண்ணக்கூடாது. நம்ம உடம்புக்கு ஸ்ட்ரென்த் வேணும். அதனால நல்லா நம்ம சாப்பிடலாம். காலையில வந்து 2 இட்லி, ஒரு ஆம்லேட் சாப்பிடுவேன்.
ம்.
ஆனா நிறைய பேர் வந்து அவிச்சு சாப்பிடணுமாங்க. எனக்கு அவிச்சு சாப்பிட பிடிக்காது, ஆம்லேட் போட்டு தான் சாப்பிடுவேன். 2 இட்லி வந்து ஒரு நாள் ரொம்ப ஆசையா இருந்தா 3 இட்லி எடுத்துப்பேன், அவ்வளவுதான்.
ம்.
மத்தியானம் சாப்பாடு நான் ஒரு ஆளுக்கு தான் சமைப்பேன். வீட்டுல இருந்தா கொஞ்சம் சமைச்சிட்டு கூட வந்து காய்கறி கொஞ்சம் சமைச்சு சாப்பிடுவேன். எனக்கு மட்டன் சிக்கன்லாம் சாப்பிட்ற மாதிரி ஆசை இருந்துச்சுன்னா கடையில கொஞ்சம் வாங்கிட்டு வந்து, நான்வெஜ் மட்டும் வெளியில சாப்பிடவே மாட்டேன். கடையில வாங்கிட்டு வந்து வீட்டுல வாங்கிட்டு வந்து செஞ்சு தான் சாப்பிடுவேன். ஃபிஷ் நிறைய எடுத்துப்பேன், அந்த மாதிரி சாப்பிடுவேன். அவ்வளோதான். அந்த மாதிரி சப்பாத்தி அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. எனக்கு அந்த மாதிரிலாம் பழக்கம் இல்லை.
ம்.
ஏதோ ரைஸ் கொஞ்சம் மத்தியானம் ஒரு வேளைக்கு எடுப்பேன். காலையிலைக்கும் நைட்டுக்கும் தோசை கிடைச்சா தோசை, இல்லை இட்லி, அந்த மாதிரி எனக்கு அது ஒத்துக்குது.
ம்.
அதனால மற்றவங்களுக்கு எப்படின்னு எனக்கு தெரியல. எனக்கு ஒத்துக்கிறத நான் சாப்பிட்டு பண்ணிக்கிறேன்.
Okay ma'am. So இப்போ பொதுவாகவே வந்துட்டு ஏதாவது ஒரு விஷயம் வந்து பெண்கள் கிட்ட ஈர்க்கப்பட்டுதான் அப்படின்ற மாதிரி தான் நீங்க ஒரு கட்டத்துல வந்து சேஞ்ச் ஆயிருப்பீங்க. ஸோ வந்து எந்த விஷயம் வந்து உங்களை வந்து அந்த மாதிரி இதாயிடுச்சு?
நான் பிறக்கும் போதே நான் என் மனநிலைமையில நான் ஒரு பொண்ணு, ஈர்க்கப்பட்டு வர்றது வந்து திருநங்கை கிடையாது.
ம். ஆ. ஆ.
அது வந்து எனக்கு எப்படின்னு சொல்ல தெரியல.
ஓகே.
நான் பிறந்ததுலேருந்தே நான் ஒரு பொண்ணுன்ற ஃபீல்ட்ல தான் நான் வளர்ந்துட்டு இருக்கேன்.
ஓகே.
ஸோ குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறமா தான் இல்லை நம்ம அப்படி இருக்கிறோம், நமக்குள்ள இப்படி ஒரு உலகம் இருக்குன்றது எனக்கு தெரிய வந்தது.
ம்.
ஸோ நான் ஒரு பொண்ணுன்னு தான் ஃபீல் பண்ணேன்.
ஸோ இப்போ வந்து நிறைய பேர் பெண்களுக்கு வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் பிடிக்கும். இப்போ சாரி, குர்த்திஸ் அந்த மாதிரி நீங்க வந்து, அதாவது சில பேர் ஜிம்கி வந்து நிறைய வச்சிருப்பாங்க, சில பேர் சாரீஸ் கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி உங்ககிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குன்னா எது இருக்கும்?
இல்லை, எதுவுமே இல்லை.
எதுவுமே இல்லையா?
ஆஹா, கிடையாது.
ஆ.
அதான் சொல்றேன், எனக்கு வந்து சினிமாவில் ஓடிட்டே இருக்கேன். பட் அந்த அளவுக்கு என்கிட்ட எதுவுமே கிடையாது. இருக்கிறத வச்சு யூஸ் பண்ணிக்குவேன், அவ்வளோதான்.
ஓகே.
இந்த சாரி வாங்கி எனக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சு. டக்குன்னு எனக்கு தேவைப்பட்டது எடுத்துட்டு வந்துட்டேன்.
ம்.
ஜும்காஸ் எல்லாம் நிறைய வாங்கி வச்சிருக்கேன். ஆனா எனக்கு வந்து பெருசு பெருசா போட பிடிக்காது, குட்டி குட்டியா தான் போடுவேன். இந்த மாதிரி இன்டர்வியூ இதனாலதான் அந்த மாதிரிலாம் போடுறேன், இல்லைன்னா அதுவுமே போட மாட்டேன்.
ம்.
எனக்கு வர கதாபாத்திரம் ஃபுல்லாவே வந்து ஒரு கலெக்டரு, ஒரு டாக்டரு, ஒரு வக்கீலு, ஒரு லாயரு இப்படி வர்றதுனால அதுக்கு இந்த மாதிரிலாம் யூஸ் பண்றது இல்லை. சின்னதாக தான். எங்க ஊருக்கு எல்லாம் போனேன்னா எங்க அம்மா தோடு இருக்குல்ல, அது கொடுப்பாங்க, அது போட்டுப்பேன். என்ன நீ ஒண்ணுமே இல்லாம வர, எனக்கு செயின் இந்த மாதிரிலாம் போடுறது பிடிக்காது. இது எங்க அம்மா தான் எனக்கு கொடுத்தாங்க.
ம்.
எங்க அம்மா எனக்கு புடவை, நான் புடவை கட்டினா எங்க அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நான் புடவை தான் கட்டுவேன், சுடிதார் அவ்வளவுதான். ஜீன்ஸ் டிஷர்ட் அந்த மாதிரிலாம் போடணும்னு ஆசை. ஆனா இன்ஸ்டால இருக்கிற ஃபாலோவர்ஸ், நம்மளோட அதாவது நம்மளோட தோழர்கள் எல்லாருமே, ஐயோ நீங்க ஓம்லியா இருந்தாதான் எனக்கு பிடிக்கும், நீங்க வெஸ்டர்ன்ல போடாதீங்கம்பாங்க.
ஆ.
எனக்கு வெஸ்டர்ன் ரொம்ப ஆசை. பட் எல்லாருமே இல்லை வேணாம் வேணான்றாங்க. ஸோ அதனால போடுறது இல்லை. எங்க அம்மா இல்லை, எங்க அம்மாவுக்கும் அது பிடிக்காது.
ஒகேஷ்னலா கூட போட்டுக்கலாம்ல மேம்?
எங்க அம்மாவே வந்துச்சு சாரி கட்டு சுடிதார் போடு, அவ்வளவுதான்.
அப்படியா? ம்.
படத்துல நடிக்கணும்னா நீ என்ன வேணாலும் பண்ணு, சினிமாவுக்கு ஒன்று தொழில் அது, அதுக்கு நீ பண்ணிக்கோ, ஆனா சுடிதாரு சாரி கட்டிக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஊருக்கு போனா கூட அம்மா புடவை கட்டுவாங்க. அம்மாவே வந்து பின்னெல்லாம் போட்டு விடுவாங்க, பார்த்துப்பாங்க.
ஓகே.
தலைமுடிக்கு சாம்பிராணி எல்லாம் போடுவாங்க.
ஸோ இப்போ மேக்கப் ஆர்டிஸ்ட் வந்து நிறைய இதில் நீங்கள் ஃபீல்டில் ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கேள்விப்பட்டோம். யார் யாருக்கெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்கீங்க?
Anushka ma'am, Shreya ma'am, Taapsee ma'am, அப்புறம் ஸ்ரீ படத்தில் பண்ணாங்களா ரிச்சா அவங்க பற்றி அவங்க, அப்புறம் பொல்லாதவன் ஹீரோயின் ரம்யா மேம், அப்புறம் நிறைய பேர் இருக்காங்க.
ம். ம்.
விஷாலினி அக்கா, பாலாசிங் சார், சத்யராஜ் சார், சாந்தனுண்ணா, அப்புறம் சனாகான் சிலம்பாட்டம் ஹீரோயின் அவங்க.
ம். ம்.
சீரியலில் நான் ஒர்க் பண்ணாத ஆர்டிஸ்டே கிடையாது, எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும் ஒர்க் பண்ணிட்டேன்.
ஓகே.
மூவிஸ்லேயுமே கோ ஆர்டிஸ்ட்டு நிறைய பேருக்கு ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ம்.
எல்லாரோடுமே ரொம்ப ஸ்வீட் மெமரிஸ் தான், ரொம்ப சந்தோஷமான தருணங்கள் தான் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ம். ஸோ நீங்கள் நிறைய பேரோட ஒர்க் பண்ணியிருக்கீங்க. யார் வந்து உங்களுக்கு அந்த நல்ல கம்ஃபர்ட் ஜோனை வந்து கொடுத்தா செலிபிரிட்டிஸில்?
எல்லா ஆர்டிஸ்ட்டுமே எல்லாருக்கிட்டையுமே நான் அதான் சொல்றேன், ஏன்னா இவங்க கம்ஃபர்ட்டாக வச்சுக்கணும், நான் அவங்கள பார்த்துக்கணும் அப்படிலாம் இல்லை.
எல்லா ஆக்ட்ரஸும்.
என் ஒர்க்கு சூப்பராக பண்ணிடுவேன்.
ஓகே.
இது வரைக்கும் யார்கிட்டயுமே ஐயோ நீ வேலையே தெரில போ அப்படின்னு சொன்னதில்லை. எல்லாருமே என்னை நல்லா தான் பார்த்துக்கிட்டாங்க.
ம்.
நானும் எல்லார்கிட்டையும் நல்லா தான் பார்த்துக்கிட்டேன். ஒரு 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 ஆர்டிஸ்ட் இருக்காங்க, அவங்க புதுசு சென்னைக்கு தமிழ் இண்டஸ்ட்ரி வந்திருந்தாங்க ஃபர்ஸ்ட்டு.
ம்.
ஆனால் அவங்க கொஞ்சம் டிப்ரெஷன்லேயே இருந்தாங்க. ஃபஸ்ட்டு அவங்களோட ஒர்க் பண்ணுறேன். நான் எது பண்ணாலும் தூக்கி தூக்கி கீழே போடுவாங்க. ஒரு தடவை டீ எல்லாம் கூட எடுத்து என் மேலே ஊற்றிட்டாங்க.
ம்.
அவங்க வேற டென்ஷன்ல இருந்தாங்க. அப்புறம் நானுமே ஒன்றுமே பேச முடியல.
ம்.
நான் பார்த்துட்டு போயிட்டேன். அப்புறமா அன்னைக்கு அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு தெரில, ரூமுக்கு வந்துட்டு விட்டுட்டு நான் கிளம்புவேன். என்னை கட்டி பிடிச்சிட்டு I'm very sorry, நான் நிறைய இதில் இருந்தேன், யார் மேலே கோத்து காட்டுறதுன்னு தெரில அப்படின்னு. It's okay, இது இயல்பு தான். ஏன்னா எங்களுக்கு தெரியும், நான் அவங்களோட ஒர்க் பண்ணும்போது அவங்க அம்மா அப்பா எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கே வந்து ஒர்க் பண்றாங்க. அவங்களுக்கு ஃபுல்லாக நான் தான் கம்ஃபர்ட் சோன், நான் தான் எல்லாமே. ஸோ அதை புரிஞ்சுக்கணும். நானும் அவங்க மேலே கோவப்பட்டேன்னா அவங்க எங்கே போவாங்க அப்படின்னா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என் கூட பிறந்த சகோதரியை விட அவ்வளோ க்ளோஸ் ஆனோம். நிறைய விஷயம் பேசணும், என்னை கஷ்டப்படுத்த வேணான்ட்டு அவங்களே நிறைய விஷயம் பண்ண நான் சொல்ல பண்ணாத, என் ஜாபு நீ அதான் பண்ணக்கூடாது, ஓகே அப்படின்னா, நோ பேபி it's okay நான் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துப்பேன். ரொம்ப எல்லாருமே கேட்பாங்க, என்ன நீங்க அசிஸ்டண்டா இல்லைன்னா நீ என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? No, this is my assistant, not my sister அப்படிம்பாங்க. அது ரொம்ப என்னோட சாரியை எடுத்துட்டு வர சொல்லி என் சாரியை கட்டிப்பாங்க, என் சாரியை எடுத்துட்டு வர சொல்லிட்டு என் சாரியை கட்டிப்பாங்க, என் பிளவுஸை எடுத்துட்டு வந்து அட்ஜஸ்ட் பண்ணி அவங்க போட்டுப்பாங்க.
ம்.
அவுட்டோர் ஷூட் போயிட்டோம்னா கோயிலுக்கெல்லாம் போவோம். நாங்களே சும்மா முக்காடு போட்டுட்டு ஃபேஸை மறைச்சிட்டு வந்துருவாங்க அவங்க.
ஆ.
நானும் அவங்களும் சும்மா கோயிலுக்கு போயிட்டு அங்கே ரோட்டு கடையில் உட்காந்து சாப்பிட்டுட்டு வருவோம், நடந்து போயிட்டு நடந்து வருவோம். அந்த மாதிரிலாம் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. அது பொல்லாதவன் ஹீரோயின் இருக்காங்க இல்லையா, தமிழ்ல ஒரு படம் பண்ணிட்டு இருந்தோம்.
ஆ. ஆ.
லாஸ்டா அவங்க நடிச்சது தமிழ்ல. ஈசிஆர் அந்த விஜிபி அங்க ஷூட் முடிச்சுட்டு வரும்போது ஒரு இடத்துல டிராஃபிக் ஆயிடுச்சு.
ஆ.
ஜீவா நம்ம நடந்தே போகலாம் ஹோட்டலுக்கு. அவங்க வந்து தாஜ் ஹோட்டலுக்கு தங்கியிருந்தாங்க. நடந்தே போகலாம். டிரைவர் நான் சொன்னாங்க, ஐயோ இல்லைம்மா மேனேஜர் திட்டுவாருமானாரு. நான் சொன்னேன், நாங்கள் சொல்லிக்கிறோம், நாங்கள் ஒன்றும் சொல்ல மாட்டோம், நீங்கள் போங்க, நீங்கள் வந்து தாஜ் ஹோட்டலில் போய் லக்கேஜ்லாம் இறக்கி வச்சிருங்கன்னு சொல்லிட்டு நானும் அவங்களும் சென்ட்ரல் கிட்ட இருந்து சும்மா பேசிக்கிட்டே நடந்து போகிறோம். போகிற வழியில கிடைக்கிறதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு செம்ம ஜாலியாக நடந்து போயிட்டே இருக்கோம். அப்போது அவங்களும் இந்த மாதிரிலாம் ஜாலியாக நடந்து ரொம்ப நாள் ஆச்சு ஜீவா அப்படிம்பாங்க. ஓகே வாங்க ரோட்டு கடையில் டீ குடிப்போம், பானிபூரி வாங்கி சாப்பிடுவோம், அப்படியே அப்புறமா தாஜ் ஹோட்டலுக்குள்ளே போயிட்டு விட்டுட்டு வந்துடுவேன்.
ஆ.
ஸோ அந்த மாதிரிலாம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. வாமிகா கபி ஹீரோயின் இருக்காங்க தெரியும் இல்லையா, அவங்க அப்படிதான் இங்கே வந்தாங்கன்னா நான் அவங்களுக்கு ஒர்க் பண்ணேன் தமிழில், தெலுங்குலேயும் ஒர்க் பண்ணேன், மலையாளத்துலேயும் ஒர்க் பண்ணேன்.
ம்.
கோதா தமிழில் வந்து மாலை நேரத்து மயக்கம், தெலுங்குல வந்து பலமெஞ்ச ரோஜு, ஹிந்திலையும் ஒன்று ஒர்க் பண்ணேன். ஸோ அவங்க கூட அப்படிதான் இங்கே வருவாங்க. ஷூட்டிங் முடிச்சோம் நானும் அவங்களும் ஆட்டோ புக் பண்ணிட்டு ஃபோரம் மாலு, இஏ ஷாப்பிங் மால்லாம் போயிட்டு படம் பார்த்துட்டு நைட்லாம் அவங்க உட்காந்துட்டு வருவோம். அது அந்த மாதிரி தான் நல்ல ஹாப்பியான தருணங்கள் இருக்கு.
ஓகே மேம், ரொம்ப அழகா குட்டி குட்டி மெமரிஸ்லாம் அழகா சேர்த்து வச்சிருக்கீங்க.
நிறைய இருக்கு, நிறைய இருக்கு சொல்றேன். எல்லாரும் எல்லாமே வந்து இந்த கஷ்டமான மெமரிஸை ஷேர் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஸோ அதெல்லாம் வேணாம், நம்ம கடந்து வந்ததெல்லாம் நினைச்சு பார்க்க வேணாம். இந்த ஸ்வீட் மெமரிஸ் தான் நம்மளை வந்து ஸோ நைஸ்ல கியூட்ல அப்படின்னு நினைக்க வைக்கும். ஸோ அது இப்பவும் அம்பிகா வந்து எனக்கு மெசேஜ் அனுப்புவாங்க, ஏய் வேர் are you Jeeva அப்படிம்பாங்க.
கண்டிப்பா.
என்னால ஏய் ஐ மீன் சென்னையா இவனா, oh my god I am coming to memories, this picture is coming oh அப்படிம்பாங்க. நான் மும்பை போனால் கால் பண்ணுவேன், வந்து பார்த்துட்டு போவாங்க. அவங்க பெரிய ஹீரோயின் ஆயிட்டாங்க ஹிந்தியில, ஆனாலும் வந்து பார்த்துட்டு போவாங்க. இப்போ அவங்க திரைப்படம் ஹிந்தியில டப் பண்ணாங்கல்ல, அதுல வந்து எமி ஜாக்சன் ரோல் பண்ணியிருப்பாங்க.
ஆமா. ஓகே.
அவங்க தான் ரொம்ப ஸ்வீட். எனக்கு நான் சொல்லப்போனா நான் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டோட இருக்கிறதுக்கு ரீசன் அவங்க தான். எனக்கு வந்து ஒரு பெரிய இன்சிடென்ட் ஷூட்டிங்ல நடந்தது. நான் ரொம்ப அழுதேன், நான் எங்கேயாவது போயிடுறேன், என்னால முடியல அப்படின்ட்டு ரொம்ப அழுதுட்டு இருந்தேன். அப்புறம் வாமிக்கால, hey what is this, ஷட் அப்படின்னாங்க. இப்போ சாம இருந்த சரி, don't cry, what happen? Sir ஷூட்லாம் முடிச்சுட்டு ரூமுக்கு வந்துட்டான். Jeeva come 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 come. அவங்க லேப்டாப் வச்சிருப்பாங்க. இப்போ லேப்டாப்ல சம் வீடியோஸ் எல்லாம் காமிச்சாங்க. ஹிருத்திக் ரோஷன் கூட டிரான்ஸ் உமன்ஸ் நிறைய பேர் பாப்பா ஆல்பம் சாங்ல அவங்க பாடுறாங்க. ஹிருத்திக் ரோஷன் ஆடிட்டு இருக்காரு, ஷாருக் கான் சார் ஆடிக்கிட்டு இருப்பாங்க. அந்த திருநங்கைகள்லாம் பாட்டு பாடிட்டு இருக்காங்க, மியூசிக். ஹாலிவுட்ல ஒரு திருநங்கை வந்து ஸ்டேஜ் நாடகம் நடிச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் காமிச்சாங்க. பாரு இவங்கெல்லாம் எப்படி இருக்காங்கன்னு பாரு, நீயும் இப்படி வரணும், ஸோ வெரி இது அப்படின்னு எனக்கு ரொம்ப மோட்டிவேஷன் பண்ணுவாங்க.
ம்.
அதனால okay BP I do it அப்படின்னா, யா உன்னால முடியும், ஏன் முடியாது உன்னால அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட் கொடுத்தாங்க.
ம்.
அவங்க அந்த இதை முடிச்சுட்டு சென்னை வரேன். அப்பதான் வெள்ளம் வந்தது, அது முடிஞ்சது. அப்புறம் தர்மதுரை போனேன். அப்போ அவங்களுக்கு சொன்னேன், டூ கான்ஃபிடென்ட் நோ அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
நான் என்ன படம் பண்ணாலும் பார்த்து இன்ஸ்டால மெசேஜ் அனுப்புவாங்க, கால் பண்ணுவாங்க, பேசுவாங்க. ரொம்ப சப்போர்ட்டட் வாமிகா.
ரொம்ப ஸ்வீட். Super ma'am. நானே அதுக்குள்ள போயிட்டேன் அந்த ஸ்டோரிக்குள்ள.
அவ்வளோ என்ன இருக்க போகுது லைஃப்ல, அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. ஸோ ஹாப்பியா இருக்கலாம். ஒவ்வொரு நிமிஷமும் நமக்காக படைக்கப்பட்டது. எதை நினைச்சு கவலைப்படுறதுனால திரும்ப வரப்போகுதுல.
கண்டிப்பா.
என்ஜாய் பண்ணுங்க, சந்தோஷமா இருங்க, எதை பத்தி கவலைப்படாதீங்க, நல்லா சாப்பிடுங்க, என்ன தோணுதோ பண்ணுங்க, என்ஜாய், அவ்வளவுதான்.
Thank you so much ma'am. நிறைய விஷயம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க வந்து ஸ்கின் கேர், ஹேர் கேர்லாம் தாண்டி ஒரு குட்டி குட்டி மொமெண்ட்ஸ்லாம் சேமிச்சு வைக்கணும். இதுதான் லைஃப்லேயே நம்மளுக்கு பெரிய கிஃப்ட்.
சந்தோஷங்க. வேற என்ன இருக்க போகுது? ஸ்கின் கேர் பார்த்து உடம்ப பார்த்துக்கிறதுனாலயோ இல்ல ஹேர் பார்த்து சந்தோஷமா இருங்க, எல்லாம் பறந்து போயிடும், அவ்வளவுதான்.
ஓகே.
அடுத்தவங்களை பார்த்து ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நாளும் உங்க இதை மாத்திக்கிட்டே இல்லாம எங்க போகணுமோ அதை போக்கஸ்டா இருங்க, போதும். வேற ஒண்ணுமே வேணாம். நமக்கு என்ன வேணுமோ அதை, என்ன வேலை செஞ்சாலும் அதுக்கு ஆனஸ்டா இருங்க, அவ்வளவுதான்.
கண்டிப்பா மேம். எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். Thank you, thank you so much ma'am.
ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த சேனலை தொடர்ந்து பாருங்க. அப்பதான் அந்த சேனல்ல வர எல்லா வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் தோழி ஜீவா சுப்பிரமணியம்.